சூப்பரான ஒரு டிஷ் பண்ண போகிறோம். என்னன்னா நீங்கள் பாருங்கள், சூப்பர் சூப்பர் ஒரு டிஷ்ஷு. என்னன்னா இதெல்லாம் காய்கறி. ஸோ இன்றைக்கி வந்து சாம்பார் வைக்க போகிறோம், vegetable sambar. ஸோ காய்கறிலாம் வச்சுருக்கோம். இதில் வந்து இது தெரியுங்களா என்னென்னா அவரைக்காய். ஸோ அவரைக்காய் போட்டிருக்கோம், பீன்ஸு போட்டிருக்கோம். ஸோ தக்காளி, வெங்காயம், ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம். ஸோ இது வந்து பீர்க்கங்காய். ஸோ இது ஒரு 2 பூண்டு எல்லாம் வச்சுருக்கோம். இப்போ கட் பண்ணி போடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. ஸோ வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ஒரு நன்றி. ஓகே நண்பா, ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் நண்பா. இப்போ இந்த பருப்பு போட்டிருக்கோம். பருப்பு ஒரு 250 கிராம் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து கழுவணும், வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ புளி வச்சுருக்கோம். புளி ஒரு 10 கிராம் லெவலில் போட்டு வச்சுருக்குறோம். ஸோ காய்கறிலாம் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கால் கிலோ கால் கிலோ போட்டுக்கோங்க. ஓகே நண்பா. பூண்டு பாருங்கள், ஒரு ஃபுல்லாக ஒரு பூண்டு இருக்கும்ல, அந்த ஒரு பூண்டு நண்பா பாருங்கள். இப்போ தண்ணி போட்டு இது பண்ணாச்சு. பருப்பு, துவரம் பருப்பு. ஸோ உப்பு போட்டுக்கிறோம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஸோ இதில் வந்து என்ன பண்ண வரோம், இப்போ மஞ்சத்தூள் போட்டுருவோம். அது பாட்டு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் காய்கறிலாம் போட்டுறது தான். இன்றைக்கி சாம்பார் சாதம் வச்சு சூப்பராக சாப்பிட்றோம். சாம்பார் சாதம்னா சாம்பார் vegetable sambar. அவ்வளோதான். இன்னும் நல்லா இதாகட்டும். மூடியை போட்டுருவோம். ஸோ எண்ணெய் கொஞ்சம் போட்டு விட்ருவோம். தாளிக்கும் போதும் போடுவோம். இப்போயும் எண்ணெயை ஆட் பண்ணிடுவோம். நீங்கள் நெய் இருந்தாலும் இப்போ நெய் வந்து நாங்கள் லாஸ்ட்டாக ஊற்றுவோம். அப்படி தானே மாஸ்டர்?
Ah, okay.
ம் ஹாய் சொல்லுங்கள் master.
Hi, hi, hi.
இவர் மாஸ்டர், இவர் கும்பகோணம் மாஸ்டர், அவர் திருவாரூர், சாரி. அப்படி தானே மாஸ்டர்?
Ah, yes.
அப்படி தானா? சரி நண்பா. இப்போ பருப்போட சேர்த்துருவோம். பாருங்கள், வெங்காயம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் இருக்கும், அந்த பூண்டு, பச்சை மிளகா. இப்போது இந்த இதில் போட்டுருவோம். பாருங்கள், நல்லா கொதிச்சுட்ருக்கு. இப்போ ஆட் பண்ணிடுவோம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்புலாம் ஏற்கனவே போட்டாச்சு. உப்பு கொஞ்சம் ஏன்னா எதுக்கு இந்த மாதிரி இன்னும் வேகல அது, ஏன்னா இதோட அப்படியே போட்டிங்கன்னா இதுவும் அப்படியே வெந்துடும் வெங்காயத்தோட. ஸோ இப்போ மூடியை போட்டுறான்னு தான். ஏன் மாஸ்டர்?
Ah.
ஸோ மூடியை போட்டுருந்தான். ஸோ பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு வெந்தன உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சின்னதாக விட்டிங்கன்னா வெந்துச்சுன்னா ஒன்றுமே உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸில் போட்டுங்க. சொரக்காய் சைஸில், சொரக்காய் எப்படி சைஸ் கட் பண்ணுவோம் அது மாதிரி சைஸில் கட் பண்ணிடுவோம்.
நம்ம இப்போ தக்காளி கட் பண்ணியிருக்கோம். தக்காளி பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிங்க.
ஒரு 2 நிமிஷம் கழிச்சு எல்லாத்தையும் போட்டு வேண்டியது.
எல்லாத்தையும் போட்டுடலாம். ஸோ இது ஒரு 3 நிமிஷம் 2 நிமிஷம் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம் தான். ஸோ மிக்ஸ் பண்ணிக்கங்க. இன்னும் பருப்பு வேகலை, இந்த பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக வெந்துட்டு வருது. ஸோ இதோட அதுவும் போட்டிங்கன்னா வெந்துடும். ஸோ அதனால் அதெல்லாம் போட்டுறோம். ஸோ பாருங்கள், ஸோ இதை இப்போ போட்டுருவோம்.
சாம்பாரை ரொம்ப கொஞ்சமாக இருக்கா?
பீர்க்கங்காய் போட்டுருவோம். ஒரு 1/4 கிலோ போட்டு விட்ருங்க.
புளி ஊற்றினா தண்ணி ஊற்றிக்கணும்.
ஓரளவுக்கு நம்ம அந்த அரிசி ஈக்குவல் அதிகமாக போட வேண்டாம்.
ஸோ பீன்ஸு இதெல்லாம் போட்டாச்சு. இந்த பாருங்கள், எல்லா காயும் போட்டாச்சு. ஸோ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. அவ்வளோதான். நண்பா, இப்போ மல்லித்தூள் போட்டாச்சு. மல்லித்தூள் ஒரு 5 கிராம் போட்டுங்க. இப்போ மிளகாத்தூள் ஒரு 5 கிராம் போட்டுங்க. காரம் கொஞ்சம் வேணும் நம்மளுக்கு சாம்பாருக்கு. ஸோ அதுதான்.
சரி, சாம்பார் போடு.
ஸோ சாம்பார் பொடி ஒரு எக்ஸ்ட்ரா போட்டுங்க. ஏன்னா சாம்பார் வந்து சாம்பார் பொடி நம்ம சாம்பார் ஆக்குறோம், vegetable sambar. அது ஒரு 6 கிராம் லெவலில் போட்டுக்கோங்க. 6-7 கிராம் லெவலில் பாருங்க சாம்பார் பொடி. ஸோ அதான் அது. ஸோ போட்டு கலக்கிக்கலாம். இப்போ கலக்கி விட்டுருக்கணும் தான். அவ்வளோதான். இப்போ மூடியை போட்டுறானு தான். ஸோ சாம்பார் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிருமா மாஸ்டர்?
10 நிமிஷம்.
10 நிமிஷம் ரெடி ஆயிருமா? அவ்வளோதான், மூடியை போட்டுறானு தான்.
அடுத்து புளியை ஊற்றிட்டு தாளிச்சு விட வேண்டியது.
என்ன புளியை ஊற்றணும் அடுத்தது. அதுக்கப்புறம் தாளித்து விட்டு போடணும். ஓகே, ஸோ புளி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையில் நல்லா பிணைஞ்சிக்குங்க. இந்த பாருங்கள், மாஸ்டர் கலக்கிறாரு நல்லா. ஸோ இந்த மாதிரி நல்லா புளியை பிழிஞ்சுங்க. இப்போது ஸோ அது பாருங்கள், இப்போ ஊற்றிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி வடிகட்டி ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஸ்ட்ரெயினர் இருந்தாலும் ஸ்ட்ரெயினர் வச்சு ஊற்றிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து என்னன்னா இன்னொரு வாட்டி அதில் தண்ணி போட்டு பண்ணி ஊற்றுவோம். அப்படி தானே மாஸ்டர்?
எஸ்.
ஆமாம், அப்படிதானா? பாருங்க, இப்போ மிக்ஸ் பண்ணுறேன்.
அதான் அடுத்து கொதி வந்தோடனே தாளிச்சு விட்டு விடலாம்.
அவ்வளோதான். புளி போட்டோன்னா புளி போட்டாச்சு. நம்ம இப்போது தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஒரு 5 ml ஊற்றிங்க. அதில் வந்து கடுகு போட்டாச்சு. எண்ணெய் நல்லா இது பண்ணதுக்கப்புறம் சோம்பு போட்டுங்க. சோம்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க, நல்லா எரிஞ்சிடும். ஜீரகம் போட்டுங்க. அப்போ ஜீரகம் போட்டாச்சு.
இது வந்து வெங்காயம்.
அவ்வளோதான். இந்த வெங்காயம் போட்டுக்கலாம் லைட்டாக. பாருங்க, நல்லா ஆவி பரபரன்னு பறக்குது. ஸோ இப்போ இதில் வந்து நாங்கள் அந்த இது பண்ணுறது அப்படியே இதில் ஊற்றிடுவோம்.
ஸோ நீங்கள் முருங்கைக்காய் இருந்தாலும் முருங்கைக்காய் போடுங்க. எங்கள்கிட்ட முருங்கைக்காய் இல்லை. இதுதான் நல்லா இதாகிடுச்சு, வதங்கிடுச்சு பாருங்கள். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு போடுங்க, அப்படியே போட்டுறாதீங்க. வெங்காயம் பாருங்கள், சாம்பார் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ கரண்டியை எடுத்து போட்டுருவோம். அப்படியே போட்டுருவோம். அவ்வளோதான், ரெடி. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரிவிங்க நண்பா. ஸோ இதுதான் வேறு லெவல் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இன்னும் நான் சாப்பிட்டு பார்த்தா உங்களுக்கு டேஸ்ட் மாஸ்டர் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான்.